Hello friends, welcome back to my channel. நான் அபி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது லெமன் செடியில் பூக்கள் உதிராமல் இருக்க காய்கள் அதிகம் பிடிக்கிறதுக்கான டிப்ஸு தாங்க பார்க்க போகிறோம். செடி வளர முக்கியமான கலவை மண் உரந்தாங்க. கோகோபேட், செம்மண், மண்புழு உரம் இது இருந்தால் கண்டிப்பாக செடி நார்மலாகவே நல்லா வளருங்க. அது இல்லாமல் அரிசி கழுவுன தண்ணி, பஞ்சகாவியம், காய்கறி கழிவுகள், உரம் இது எல்லாமே நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் எல்லாமே என்னென்னா ஒரு அளவாக கொடுக்கணும். அதிகமாக கொடுக்கும்போது செடி பருசாக வளரும், ஆனால் காய் சீக்கிரம் பிடிக்காது.
காய்கள் அதிகமாக காய்க்க டூ வீக்ஸ் ஒன்ஸு செடிக்கு அடியில் இருக்கிற மண்ணை நம்ம கிளறிட்டு மாட்டு சாணத்தை தொழு உரமாக பயன்படுத்தலாங்க. அப்படி பயன்படுத்தும் போது எலுமிச்சை காய்கள் வந்து அதிகமாக காய்க்கும்.
புளிச்ச தயிரை ஒரு அரை டம்ளர் எடுத்து ரெண்டு லிட்டர் வாட்டரில் சேர்த்து அது நம்ம எலுமிச்சை செடிக்கு மண் உரத்தில் ஸ்ப்ரே பண்ணும்போது பூ உதிராமல் இருக்குங்க. பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு சாம்பலை செடியை சுற்றியும் இலைகள் மேற்புறத்துலையும் தூவி விடும்போது பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் எலுமிச்சை செடியில் காய்கள் அதிகமாக காய்க்கும். நாங்கள் மாடியில் ட்ரம்மில் மூணு செடியும் ப்ளஸ் கீழே ஒரு செடியும் வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.